தமிழ் சினிமாவின் சென்சேஷனல் நடிகராக வலம் வருபவர் நடிகர் dhanush. நடிகர், பாடகர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டு தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகராக இருப்பவர் இவர். கோலிவுட், bollywood மட்டுமின்றி ஹாலிவுட் வரை தனது அசாத்திய நடிப்பால் முத்திரை பதித்த dhanush பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். தற்போது தனது ஐம்பதாவது படமான rayan படத்தை தானே இயக்கி நடித்து வருகிறார். இந்த படத்தில் பெரும் நட்சத்திர பட்டாளத்தையே களமிறங்கியுள்ளார் dhanush. மேலும் dhanushஇன் rayan படம் ஜூலை பதிமூன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகவுள்ளது. dhanush ரசிகர்கள் இந்த படத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். தற்போது தனது ஐம்பத்தொன்றாவது படமான குபேரா படத்தில் நடித்து வருகிறார் dhanush. இயக்குனர் சேகர் காமுலா இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்தில் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனாவும் கதாநாயகியாக ராஷ்மிகா மந்தனா நடிக்கின்றனர். குபேரா படத்தை தொடர்ந்து மேலும் இரண்டு பெரிய படங்களில் நடிக்க அவர் ஒப்பானதுமாகியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் dhanush இந்தியில் நடிக்கவிருக்கும் படம் குறித்த முக்கிய அப்டேட் ஒன்று வெளியாகி dhanush ரசிகர்களை குதூகலத்தில் ஆழ்த்தியுள்ளது. ராஞ்சனா, shamitabh, ஆத்ரங்கி போன்ற இந்தி படங்களில் நடித்து தென்னிந்திய மக்கள் மத்தியில் பிரபலமான நடிகர் dhanush தற்போது தேரே இஷ்க் மெயின் டேரர் இஷ்க் மே என்ற படத்தில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளாராம். இந்த படத்தின் படப்பிடிப்பு அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் தொடங்கவுள்ளதாகவும், படத்தின் முதல்கட்ட படப்பிடிப்பை வாரணாசி மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் நடத்த படக்குழு திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் படத்தின் கதாநாயகியாக நடிக்க பிரபல bollywood நடிகை கியாரா அத்வானியிடம் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அது மட்டுமின்றி ஏர்போர்ஸ் பின்னணியில் காதல் கதையை மையமாக வைத்து இந்த படம் உருவாகவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த அதிகாரபூர்வ தகவல் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.